அருள்மிகு ஸ்ரீ மரகதவல்லி தாயார் உடனுறை ஸ்ரீ மகாளீஸ்வரர் ஆலய கும்பாபிஷேகம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தக வட்டம் பழையனூர் ஊராட்சியில் அருள்மிகு ஸ்ரீ மரகதவல்லி தாயார் உடனுறை ஸ்ரீ மகாளீஸ்வரர் ஆலய கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு கோயில் முழுவதும் புனரமைக்கப்பட்டு யாக குண்டங்கள் அமைக்கப்பட்டு முதற்கால பூஜை, இரண்டாம் கால பூஜை, மூன்றாம் கால பூஜை நடைபெற்று கோபூஜை, தம்பதி பூஜை, பூர்ணாகுதி உள்ளிட்ட பூஜைகள் சிறப்பாக நடைபெற்று யாக சாலையில் இருந்து கும்ப கலச நீர் சண்டி மேளத்துடன் ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்டு கோயில் கோபுர உச்சியிலுள்ள கலசத்தில் புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேக விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். அனைத்து பக்தர்களுக்கும் பிரசாதங்கள் வழங்கப்பட்டது.